வணக்க மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PGTRB முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய பணி போஸ்டிங் மற்றும் ரிசல்ட் இதை பற்றி எல்லாமே பார்க்கலாம். ஒரு க சின்ன கட் ஆஃப் ப்ரெடிக்ஷனே நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி நிறைய டைம் இந்த கட் ஆஃப் ப்ரெடிக்ஷனை நான் உங்களுக்காகவே சொல்லிட்டேன். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு நீங்கள் நிறைய டைம் நான் சொன்னதுனால இந்த கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் வந்து ஒரு சில மாற்றங்கள் இதில் நடக்க போகுதுங்க. அதை பற்றி தான் முக்கியமான சில தகவலை மட்டும் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ PGTRB பணிக்கான கட் ஆஃபில் உள்ள சந்தேகங்களும் நிறைய தீர்வுகளும். ஸோ நிறைய பேருக்கு நிறைய பிஜிடிஆர்பியில் சந்தேகம் சந்தேகம் தான் இருந்துகிட்டே இருக்கே தவிர ஒரு ஃபைனலான ஆன்சர் வந்து எப்பயுமே யாராலுமே சொல்ல முடியல. அதற்குண்டான தீர்வுகளும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்காகவே ஸ்பெஷலாக சொல்ல போகிறேன். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஸோ அந்த மாதிரி ஒரு வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா ப்ரிடிக்ட் கொடுத்துருக்காங்க. அந்த அந்த வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுமா ஆகாதா, இப்படி ஒரு கேள்விகள் வந்து தினசரி வந்து மக்கள் மத்தியில் இருக்குது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படின்ற வேக்கன்சிஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. கடந்த ஆண்டுகளை கம்பேர் பண்ணுறப்ப இந்த வேக்கன்சிஸ் அப்படின்றது ரொம்ப லீஸ்டான வேக்கன்சிஸு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்குமே ஒரு இரநூறு வேக்கன்சிஸாவது இன்க்ரீஸ் பண்ணோம். அப்படி பார்க்குறப்ப நமக்கு ஒரு இன்னொரு ஆயிரத்தி நானூறு வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகி ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு வேக்கன்சிஸாவது கொண்டு வருவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். இல்லை ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வேக்கன்சிஸாவது கொண்டு வருவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ அதனை குறித்த ஒரு வீடியோவை தான் நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக கொடுத்துருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட பதினாலு பாடங்கள் இருக்குது. இதில் ஒரு பாடத்தை மட்டும் நம்ம கொடுக்கல, மீதி பதிமூணு பாடத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம டிபார்ட்மெண்ட் வைஸாக நம்ம உங்களுக்கு கொடுத்துட்டோம். ஸோ இப்போ சந்தேகங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இந்த கட் ஆஃப் என்பது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்முடைய சேனல் சார்பாக நிறைய எக்கச்சக்கமான ஃபார்முலாஸு எல்லாமே போட்டு இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் எல்லாமே உங்களுக்கு போட்டு கொடுத்தாச்சு. ஸோ நிறைய கம்யூனிட்டி சேர்ந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணி வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டாயிரம் ஆசிரியர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த அனலிசிஸ் ப்ரிடிக்ஷன் எல்லாமே எடுத்திருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு காலியிடம் எக்ஸ்டெண்ட் ஆகுமா ஆகாதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகளை கேட்குறாங்க. ஸோ எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா காலியிடம் எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் ஒரு பன்னெண்டாயிரம் பேர் மக்கள் ஆசிரியர்கள்லேருந்து காலியிடத்தை கூட்டணும் அப்படின்ட்டு கோரிக்கைகளே வச்சுருக்காங்க. ஸோ வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணணும். அது மட்டுமே இல்லை, தமிழ் தகுதி தேர்வு கொஞ்சம் கடினமாக இருக்குது அப்படின்னால ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு மார்க்கு போனஸ் மதிப்பெண்களாக வழங்கணும். ஸோ அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ போனஸ் மதிப்பெண்களும் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ பிஎஸ்டிஎம் கிடைக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு இன்னொரு அஞ்சு மார்க்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் போனஸ் மதிப்பெண்கள் இந்த டைம் கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. அதுவும் இல்லாமல் ஸ்டார் கேள்விகளுக்கு கூடுதலாக மதிப்பெண்களையும் கொடுக்க போகிறாங்க. ஸோ நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக என்ன மதிப்பெண்கள் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஸோ ஓவராலாக பொறுத்த வரைக்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே பேசிக்காக ஓசியை பொறுத்த வரைக்குமே ஒரு தொண்ணூற்றி ஐந்துலேருந்து நூறு மதிப்பெண்கள். அதே பிசியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு மதிப்பெண்கள். அதே பிசி முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தஞ்சு மதிப்பெண்கள். அதே எம்பிசி மற்றும் டிஎன்சியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும். அதே எஸ்சியை பொறுத்த வரைக்கும் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும், எஸ்சிஏவும் எண்பதுலேருந்து எண்பத்தி மூணு வரைக்கும், எஸ்டி வந்து பார்க்குறப்ப எழுபத்தஞ்சிலேருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும், பிடபிள்யூடி பார்க்குறப்ப எழுபத்தி ஒன்றுலேருந்து இவங்களுக்கு அறுபத்தி ஏழுக்கும் வாய்ப்பு கிடைக்கும், எழுபத்தி ஒன்றுக்கும் வேலை வேலை கிடைக்கும், எழுபத்தஞ்சு எடுத்திருந்தாலே போதும். ஸோ மேக்ஸிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து பார்க்கலாம். ஸோ அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த டைம் வந்து மதிப்பெண்கள் கூடுதலாக வழங்க போகிறாங்க. நிறைய பேர் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எல்லாமே போட்டிருப்பீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மதிப்பெண்கள் கூடுதலாக கிடைக்கும். ஸோ அப்ஜெக்ஷன் உங்களுடைய ஆன்சர் கீஸ் எல்லாமே பார்த்துட்டு அதனுடைய அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் ஸோ உங்களுடைய ஏதாவது நீங்கள் புக்கில் இஷ்யூஸ் ஆகிருக்கு, இந்த கேள்வி நான் படித்த ஸ்டாண்டர்டான புக்கில் தான் இருக்குது, ஸோ அப்ளிகேஷன் வியூ பண்ணிக்கலாம், அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணிக்கலாம், வியூ அப்ஜெக்ஷன். ஸோ இந்த மாதிரி எல்லாமே உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ்லேயே போயிட்டு நீங்கள் பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை மேலும் பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆண்டோடைய கட் ஆஃபும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லீஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ பிஜிடிஆர்பியோடைய வேக்கன்சிஸோடைய அப்டேட்டையும் நம்ம உங்களுக்கு சொல்லியாச்சுங்க. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு எல்லாமே ஆல் சப்ஜெக்டில் விரைவில் நமக்கு சான்றிதழ் சரிபார்ப்புடைய லிஸ்ட் அவுட்ஸ் எல்லாமே வெளியிட போகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா சான்றிதழ் சரிபார்ப்புடைய கட் ஆஃப் டீட்டெயில் வந்து நமக்கு வெளியிட்டிருக்காங்க. அது எல்லாமே நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சான்றிதழ் சரிபார்ப்பில் நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இனி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ சான்றிதழ் சரிபார்ப்பில் என்னென்ன ஃபேக்டர்ஸ் அஃபெக்ட் ஆகுதுன்றதை, எப்படி சான்றிதழ் சரிபார்ப்பு பிஜிடிஆர்பியில் நீங்கள் பயன்படுத்திக்கணுன்றதை அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த கட் ஆஃபை பற்றின அனலிசிஸ் எல்லாமே நான் பல வீடியோக்களை பார்த்ததுனால இந்த கட் ஆஃபை பற்றி நான் உங்களுக்கு எதுவுமே சொல்ல கிடையாது. பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக ஒரு எழுபத்தஞ்சு மதிப்பெண்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நூறு பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் உங்களால் ஆக முடியும். தமிழ் தகுதி தேர்வு காரணமாக தான் இந்த ஆண்டோடைய கட் ஆஃப் வந்து ரொம்ப லீஸ்ட்டாக போயிடுச்சு. இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி தமிழ் தேர்வு இருக்காது அப்படின்றதையும் ஆசிரியர் தேர்வு வாரியம் நமக்கு சொல்லிட்டாங்க. ஸோ பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பிஜிடிஆர்பியுடைய தேர்வர்களுக்கு இந்த முறை ரிசல்ட்டையே நம்ம விரைவிலேயே கொடுக்க போகிறதா சொல்லிட்டாங்க. வரக்கூடிய நவம்பர் வந்து பத்தாம் தேதிக்குள்ளார, நவம்பர் அஞ்சுலேருந்து பத்துக்குள்ளார முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, இந்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்க மக்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PGTRB முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய பணி போஸ்டிங் மற்றும் ரிசல்ட் இதை பற்றி எல்லாமே பார்க்கலாம். ஒரு க சின்ன கட் ஆஃப் ப்ரெடிக்ஷனையும் நம்ம பார்க்கலாம். ஆல்ரெடி நிறைய டைம் இந்த கட் ஆஃப் ப்ரெடிக்ஷனை நான் உங்களுக்காகவே சொல்லிட்டேன். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு நீங்கள் நிறைய டைம் நான் சொன்னதுனால இந்த கட் ஆஃப் ப்ரெடிக்ஷன் வந்து ஒரு சில மாற்றங்கள் இதில் நடக்க போகுதுங்க. அதை பற்றி தான் முக்கியமான சில தகவலை மட்டும் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ PGTRB பணிக்கான கட் ஆஃபில் உள்ள சந்தேகங்களும் நிறைய தீர்வுகளும். ஸோ நிறைய பேருக்கு நிறைய பிஜிடிஆர்பியில் சந்தேகம் சந்தேகம் தான் இருந்துகிட்டே இருக்கிறதே தவிர ஒரு ஃபைனலான ஆன்சர் வந்து எப்பயுமே யாராலுமே சொல்ல முடியல. அதற்குண்டான தீர்வுகளும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்காகவே ஸ்பெஷலாக சொல்ல போகிறேன்.
ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. ஸோ அந்த மாதிரி ஒரு வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா பிடி கொடுத்துருக்காங்க. அந்த அந்த வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகுமா ஆகாதா, இப்படி ஒரு கேள்விகள் வந்து தினசரி வந்து மக்கள் மத்தியில் இருக்குது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படின்ற வேக்கன்சிஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. கடந்த ஆண்டுகளை கம்பேர் பண்ணுறப்ப இந்த வேக்கன்சிஸ் அப்படின்றது ரொம்ப லீஸ்டான வேக்கன்சிஸு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்குமே ஒரு இரநூறு வேக்கன்சிஸாவது இன்க்ரீஸ் பண்ணும். அப்படி பார்க்குறப்ப நமக்கு ஒரு இன்னொரு ஆயிரத்தி நானூறு வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகி ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு வேக்கன்சிஸாவது கொண்டு வருவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். இல்லை ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வேக்கன்சிஸாவது கொண்டு வருவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். ஸோ அதனை குறித்த ஒரு வீடியோவை தான் நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக கொடுத்துருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட பதினாலு பாடங்கள் இருக்குது. இதில் ஒரு பாடத்தை மட்டும் நம்ம கொடுக்கல, மீதி பதிமூணு பாடத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம டிபார்ட்மெண்ட் வைஸாக நம்ம உங்களுக்கு கொடுத்துட்டோம். ஸோ இப்போ சந்தேகங்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இந்த கட் ஆஃப் என்பது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்முடைய சேனல் சார்பாக நிறைய எக்கச்சக்கமான ஃபார்முலாஸு எல்லாமே போட்டு இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் எல்லாமே உங்களுக்கு போட்டு கொடுத்தாச்சு. ஸோ நிறைய கம்யூனிட்டி சேர்ந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணி வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டாயிரம் ஆசிரியர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த அனலிசிஸ் ப்ரிடிக்ஷன் எல்லாமே எடுத்திருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு காலியிடம் எக்ஸ்டெண்ட் ஆகுமா ஆகாதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகளை கேட்குறாங்க. ஸோ எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா காலியிடம் எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு நிறைய பேர் ஒரு பன்னெண்டாயிரம் பேர் மக்கள் ஆசிரியர்கள்லேருந்து காலியிடத்தை கூட்டணும் அப்படின்ட்டு கோரிக்கைகளே வச்சுருக்காங்க. ஸோ வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணணும். அது மட்டுமே இல்லை, தமிழ் தகுதி தேர்வு கொஞ்சம் கடினமாக இருக்குது அப்படின்னால ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு மார்க்கு போனஸ் மதிப்பெண்களாக வழங்கணும். ஸோ அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ சொல்லிகிட்டே தான் இருக்காங்க. ஸோ போனஸ் மதிப்பெண்களும் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ பிஎஸ்டிஎம் கிடைக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு ஒரு இன்னொரு அஞ்சு மார்க்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் போனஸ் மதிப்பெண்கள் இந்த டைம் கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. அதுவும் இல்லாமல் ஸ்டார் கேள்விகளுக்கு கூடுதலாக மதிப்பெண்களையும் கொடுக்க போகிறாங்க. ஸோ நான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக என்ன மதிப்பெண்கள் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். ஸோ ஓவராலாக பொறுத்த வரைக்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே பேசிக்காக ஓசியை பொறுத்த வரைக்குமே ஒரு தொண்ணூற்றி ஐந்துலேருந்து நூறு மதிப்பெண்கள். அதே பிசியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு மதிப்பெண்கள். அதே பிசி முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தஞ்சு மதிப்பெண்கள். அதே எம்பிசி மற்றும் டிஎன்சியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூத்தஞ்சு வரைக்கும். அதே எஸ்சியை பொறுத்த வரைக்கும் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும். எஸ்சிஏவும் எண்பதுலேருந்து எண்பத்தி மூணு வரைக்கும். எஸ்டி வந்து பார்க்குறப்ப எழுபத்தஞ்சிலேருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும். பிடபிள்யூடி பார்க்குறப்ப எழுபத்தி ஒன்றுலேருந்து இவங்களுக்கு அறுபத்தி ஏழுக்கும் வாய்ப்பு கிடைக்கும், எழுபத்தி ஒன்றுக்கும் வேலை வேலை கிடைக்கும். எழுபத்தஞ்சு எடுத்திருந்தாலே போதும். ஸோ மேக்ஸிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஒவ்வொரு ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து பார்க்கலாம். ஸோ அந்த அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த டைம் வந்து மதிப்பெண்கள் கூடுதலாக வழங்க போகிறாங்க. நிறைய பேர் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் எல்லாமே போட்டிருப்பீங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மதிப்பெண்கள் கூடுதலாக கிடைக்கும். ஸோ அப்ஜெக்ஷன் உங்களுடைய ஆன்சர் கீஸ் எல்லாமே பார்த்துட்டு அதனுடைய அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் ஸோ உங்களுடைய ஏதாவது நீங்கள் புக்கில் இஷ்யூஸ் ஆகிருக்கு, இந்த கேள்வி நான் படித்த ஸ்டாண்டர்டான புக்கில் தான் இருக்குது. ஸோ அப்ளிகேஷன் வியூ பண்ணிக்கலாம், அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் பண்ணிக்கலாம், வியூ அப்ஜெக்ஷன். ஸோ இந்த மாதிரி எல்லாமே உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ்லேயே போயிட்டு நீங்கள் பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்ஷன் ட்ராக்கரை மேலும் பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆண்டோடைய கட் ஆஃபும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லீஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ பிஜிடிஆர்பியோடைய வேக்கன்சிஸோடைய அப்டேட்டையும் நம்ம உங்களுக்கு சொல்லியாச்சுங்க. சான்றிதழ் சரிபார்ப்புக்கு எல்லாமே ஆல் சப்ஜெக்டில் விரைவில் நமக்கு சான்றிதழ் சரிபார்ப்புடைய லிஸ்ட் அவுட்ஸ் எல்லாமே வெளியிட போகிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா சான்றிதழ் சரிபார்ப்புடைய கட் ஆஃப் டீட்டெயில் வந்து நமக்கு வெளியிட்டிருக்காங்க. அது எல்லாமே நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சான்றிதழ் சரிபார்ப்பில் நிறைய பீப்புள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இனி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றத பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ சான்றிதழ் சரிபார்ப்பில் என்னென்ன ஃபேக்டர்ஸ் அஃபெக்ட் ஆகுதுன்றதை, எப்படி சான்றிதழ் சரிபார்ப்பு பிஜிடிஆர்பியில் நீங்கள் பயன்படுத்திக்கணுன்றதை அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த கட் ஆஃபை பற்றின அனலிசிஸ் எல்லாமே நான் பல வீடியோக்களை பார்த்ததுனால இந்த கட் ஆஃபை பற்றி நான் உங்களுக்கு எதுவுமே சொல்ல கிடையாது. பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக ஒரு எழுபத்தஞ்சு மதிப்பெண்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நூறு பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் உங்களால் ஆக முடியும். தமிழ் தகுதி தேர்வு காரணமாக தான் இந்த ஆண்டோடைய கட் ஆஃப் வந்து ரொம்ப லீஸ்ட்டாக போயிடுச்சு. இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி தமிழ் தேர்வு இருக்காது அப்படின்றதையும் ஆசிரியர் தேர்வு வாரியம் நமக்கு சொல்லிட்டாங்க. ஸோ பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பிஜிடிஆர்பியுடைய தேர்வர்களுக்கு இந்த முறை ரிசல்ட்டையே நம்ம விரைவிலேயே கொடுக்க போகிறதா சொல்லிட்டாங்க. வரக்கூடிய நவம்பர் வந்து பத்தாம் தேதிக்குள்ளார, நவம்பர் அஞ்சுலேருந்து பத்துக்குள்ளார முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகளை நம்ம எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, இந்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.